காவலாளி
சாரி, நான் சாரி கேட்கிறேன் ஐயா,
சீமானின்
என்ன சாரி?
ப்ளீஸ்.
மனைவி அவர்கள்
சீமான் வீட்டு காவலாளியை தர தரவென இழுத்துச் சென்று போலீசார் கைது செய்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை விஜயலட்சுமி வழக்கில் நாளை கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் என சீமான் வீட்டில் போலீசார் ஒட்டிய சம்மன் கிழிக்கப்பட்டது. இதையறிந்து நடவடிக்கை எடுக்க சென்ற போலீசாருக்கும் சீமான் வீட்டு காவலாளிக்கும் வாய் தகராறு ஏற்பட்டது. இதையடுத்து மோதலில் ஈடுபட்ட சீமான் வீட்டு காவலாளி உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையே தான் சொல்லியே சம்மன் கிழிக்கப்பட்டது எனவும் நடந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்பதாகவும் போலீசாரிடம் சீமானின் மனைவி கயல்விழி கூறினார். இது தொடர்பான வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
தற்போது காவல் ஆய்வாளர் அவர்கள் சீமான் வீட்டு இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார். சீமான் வீட்டுக்குரிய அவர் மனைவி மற்றும் உதவியாளர்களிடம் விசாரணை நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
பின்னால
காவல்துறை ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்தது சட்டவிரோதம் என்றும், அதனால் உள்ளே செல்லும் போது காவலாளி காவல்துறை
என்ன தடுப்புறாதீங்க. என்ன தடுத்தா உன்னை கொன்னுடுவேன் நானு. என்ன தடுத்தா உன்னை முடிவு ஆக்கிடுவேன். ஏய் ஏய் போ நீ
காவல்துறையினர் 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 காவலாளிக்கு மோதல் போக்கு ஏற்படுகிறது.
போடா போ நீ. ஏய் எப்படி நீ கிளம்பு. ஏய்
காவலாளியை போலீசார் இழுத்து இழுத்து செல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது.
நானே விடா கீழே வர. ஏய் ஏய் நீ போலீஸ் மேல கை வைக்கிற.
காவல்துறை
போலீஸ் நீ போலீஸ் மேல கை வைக்கிற. ஏய் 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 நீ போலீஸ் மேல கை வைக்கிற.
சும்மா பின்னாடி வர சும்மா.
புரிஞ்சு நடந்துக்க லூசு.
காவல் ஆய்வாளர் பாதுகாப்பு காவலாளி
ஏய் பைத்தியக்கார பையல. ஏய் போலீஸ் கிட்ட கை வைக்கிற லூசு. நாடாத நாடாத நீ. ஏத்துப்பா ஏத்துப்பா அவனை. பஞ்சையில அவனை. இல்ல அவனை.
யாரும்
எக்ஸர்வீஸ் ஏய் லூசு பையல போடா நீ அவனா இருடா.
காவல் ஆய்வாளர் சொல்லியதால நிலையில
ஏத்துவன ஏத்து விடாத அவனை. ஏய் போடா ஏறுடா மேல. ஏய் நீ ஏறுடா.
அந்த காவலாளியை காவல்துறையினர்
நீ விடு முதல்ல. ஏப்பா போங்கப்பா. சரி விளையாடிட்டு இருக்கா. போயா நீ முதல்ல.
அதே போல காவல்துறையினர் செய்தியாளர்களிடம் செய்தியாளர்களிடம் தடுக்கும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள்.
ஏய் நீ எங்க மேல ஏய் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போ தள்ளி போ.
இந்த சம்பவத்தில் காவலாளியை இன்னும் சற்று நேரத்தில் அந்த காவலாளியை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றக்கூடிய காட்சிகள் நாம் ஏற்க முடியுது.
ஏய் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போன்னு. ஏய் விட்டுறத. நீ துப்பாக்கி விடு முதல்ல. ஏய் நீ துப்பாக்கி விடுயா.
உடனே துப்பாக்கி நம்ம இருப்பதாகவும் துப்பாக்கியை எடுத்து விடும் என்றும் கூறி அவர்கள் மிரட்டக்கூடிய காட்சிகள் இருக்கிறது.
நீ துப்பாக்கி விடு. நீ விடு நீ விடு. ஏய் ஏய் போங்கயா தயவுசெய்து.
பிரவீன் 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 ராஜேஷ் காவல் ஆய்வாளர் தற்போது நீலாங்கரை காவலர் காவலாளியை உள்ளே வந்துட்டு எடுத்துக்கொண்டு பாதுகாவலன் துப்பாக்கி இருக்கும்போது துப்பாக்கி விட கூறும்போது துப்பாக்கியையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
ஏய் துப்பாக்கி விடுறா முதல்ல. நீ விடுறா துப்பாக்கி. ஏய் நீ துப்பாக்கி விடுறா. ஏத்த அவன வண்டியில.
இந்த துப்பாக்கி காவலாளிகள் செய்ததில் காவலாளி துப்பாக்கியை வைத்துக் கொண்டு காவல்துறையினர்
இந்த அப்படி ஏத்து வண்டியில.
தற்போது ஈடுபட்டிருக்கிறார்கள்.
போங்க மேடம். இப்படியா பண்ணுவாரு? இப்படியா பிஹேவ் பண்ணுவாரு?
என்ன பண்ண சார்?
போலீசார்
பாருங்க என்ன
நான் நான் ஐயோ சாரி, நான் சாரி கேட்கிறேன் ஐயா,
கை மனைவி அவர்.
என்ன சாரி?
ப்ளீஸ்.